சினேகலதா ரெட்டிங்கிற நடிகைகிட்ட போய் கேட்கும் பொழுது அவங்களுக்கு அவங்க சொல்லலை எதையுமே. அவங்கள தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாங்க. உள்ள போயிட்டு ஒரு லேடிஸ்ன்னு பார்க்காம பண்ணாத டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க, பிசிக்கல் டார்ச்சர். அதே போல இவரோட ஜார்ஜ் பெர்னாண்டஸோட பிரதர் லாரன்ஸ் பெர்னாண்டஸ் சொல்லி அவருக்கும் அவ்வளவு டார்ச்சர். இந்த அம்மையாரை எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணாங்கன்னா சொல்ல கஷ்டமா இருக்கு. ஆனா வரலாற்றில் நடந்த விஷயத்தை இந்த காங்கிரஸ் கட்சி எவ்வளவு மோசமான கட்சிங்கிறத சொல்லித்தானே ஆகணும். இந்த ஜெயிலுக்கு யாராச்சும் ஒரு லேடி வராங்கன்னா, லேடி கைதி வராங்கன்னா, இந்த அம்மாவோட ரூமுக்கு கூட்டு போய் இந்த அம்மா ட்ரெஸ் எல்லாத்தையும் கழட்டிட்டு நிக்க சொல்லுவாங்களா இந்த லேடிக்கு முன்னாடி? ஒரு பெண் எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அவங்களுக்கு. அங்க சிறையில இருந்து இருந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு 2 டைம் அங்கேயே மயங்கி விழுந்து கோமா ஸ்டேஜுக்குலாம் போயிட்டான். ஒரு லெவலுக்கு மேலே இவங்களை எங்கேயே வச்சிருந்தா சரிப்பட்டு வராதுன்னு தெரிஞ்சு 1977 அந்த காலகட்டத்தில் ஜனவரி மாதம் இவங்களை ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி ரிலீஸ் பண்ண அடுத்த 5வது நாளே இந்த அம்மையார் செத்து போயிட்டாங்க. ஜெயிலுக்குள்ளேயே செத்தா ஏதாச்சும் பிரச்சனை, சாதாரண ஆள்லாம் தெரியாது, இவங்க ஒரு சினிமா நடிகர் இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்களும் செத்து போயிட்டாங்க.